ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக நம்ம பால் பாத்திரத்தில் பால் காய்ச்சும் போது அடியில் ஒட்டிக்கிச்சுன்னா அதை வச்சு என்ன பண்ணலான்னு சொல்லி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த மாதிரி நம்ம பால் காய்ச்சின அப்புறமா அந்த பாத்திரத்தில் அடியில் அப்படியே ஒட்டியிருக்கும். இதை நம்ம ஊற்றி குடிக்கும் போது இது வராது. அதோட கரண்டி வச்சு கலக்கணும்னா அந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியாது. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த பாலில் வந்து நமக்கு நல்ல ஹெல்த் கிடைக்கும். அதில் இருக்க அந்த நெய்யோட இது டெக்ஸ்சர் எல்லாமே வந்து அடியில் தான் ஒட்டியிருக்கும். அதோட இந்த சைடில் இருக்க அந்த ஏடல்லையும் சேர்த்து வந்திருக்கும். நம்ம அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணலாம். இதை தினமும் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடுன்றதுனால நீங்கள் டக்குன்னு இதை செஞ்சிங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாவோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ கூட பசங்க சாப்பிடுவாங்க. இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் போல் கூட கொடுக்கலாம். அதனால் எப்போ வேணால் நீங்கள் பண்ணலாம். கேஸ் காலி ஆகிடுச்சு, அதனால் இண்டக்ஷன் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இன்றைக்கி நம்ம செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு இங்கே தண்ணியை ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடான அப்புறமா நம்ம இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கலாம். ரவை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்னதாக அது உள்ளே இருக்கிறது வந்து நான் தேங்காய் துருவும் போது யூஸ் பண்ண அந்த ஒரு சில தூள் வந்து அதில் சேர்ந்துருக்கு. இப்போ ரவையையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா இப்படியே கலந்து விட்டுடலாம். கொஞ்ச நேரத்தில் இது நல்லா கொதித்து இந்த மாதிரி கெட்டியான திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் இது வந்து நல்லா சில்லுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நான் தண்ணி ஊற்றின அப்புறமா கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன். அந்த கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அந்த ஈரப்பதம் ஃபுல்லாக இழுத்துட்டு நமக்கு கெட்டியாக இந்த மாதிரி வரும். இப்படி கெட்டியாக வந்த அப்புறமா இதை நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். இட்லி பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இட்லி வேக வைக்கும் போது நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை ஈவினிங் டைமில் கூட ஒரு ஜஸ்ட் பிளேட் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து அடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஏற்கனவே வச்சுருக்கேன். தண்ணி வந்து இப்போ இந்த பாத்திரத்தை மேலுக்குள்ளே வச்சு இதில் வந்து வெல்லம் தேங்காய் துருவல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக வெல்லம் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து இதை அப்படியே வெறுமனே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சிலர் வந்து நம்ம கடாயில் போட்டுட்டு தேங்காய் துருவலை வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணியும் செய்வோம். அந்த மாதிரியும் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி தேங்காயில் வெல்லமில் இந்த மாதிரி ஒரு சில துண்டுகள் இருக்கும். அதை பார்த்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். ஏன்னா வெல்லம் செய்யும்போது இந்த மாதிரி ஒரு சில பீசஸ்ஸு இல்லை அந்த மாதிரி இருந்துன்னா நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணிக்கலாம், பார்த்து எடுக்கணும். ஏன்னா ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி தண்ணியான வெல்லம் தான் கிடைக்கும், கெட்டி வெல்லம் வந்து கிடைக்காது. அதனால் நான் எப்போவுமே யூஸ் பண்ணும்போது கையில் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தான் யூஸ் பண்ணுவேன்.
நீங்கள் வந்து எந்த மாதிரி வெல்லம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் உள்ளுக்குள்ளே பூரணத்தை அதிகமாக வச்சு இந்த மாதிரி மாவு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து வெளியே வந்த மாவுல அந்த வெல்லம் படுற மாதிரி நம்ம லைட்டாக கையில் மிக்ஸ் பண்ணி செஞ்சோம்னா அந்த மேலே இருக்க பூரணத்தை பசங்க தூக்கி போட மாட்டாங்க. அதோட அதிகமான பூரணம் வச்சா தான் நம்ம சாப்பிடுவோம். சின்ன வயசுலலாம் வீட்டில் கொழுக்கட்டை செஞ்சாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளுக்குள்ளே இருக்க பூரணத்தை மட்டும் சாப்பிட்டு மேலே இருக்கிறத தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நல்ல மாவு எடுத்து தட்டி அதில் பூரணத்தை அதிகமாக வச்சு நம்ம அதை மடிக்கும்போது அதுலேருந்து அந்த ஸ்ப்ளிட் ஆகிற வெல்லம் தண்ணி வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சின்ன ட்ரிக் தான், நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். பசங்க வந்து அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும்னால விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துலலாம் நம்ம ஒரேடியாக வைக்க முடியாது. எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் அந்த பக்கம் வைக்கணும். ஏன்னா அடியில் தண்ணி இருக்கிறதுனால தண்ணியில் போய் இது முழுகிடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து இப்படி முழுகாது, ஓரளவுக்கு கீழே தண்ணியில் படுற மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் நான் வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இப்படி ரெடி பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று அந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், பூரணத்தை இந்த மாதிரி வச்சு இப்படி நம்ம மடிக்கும் போது அந்த வெல்லம் வந்து தண்ணி லைட்டாக வெளியே லீக் ஆகி வரும். அதை வந்து நம்ம அந்த மேலே இருக்க மாவில் படுற மாதிரி வச்சோம்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பசங்களும் வந்து அந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பகுதியிலேருந்து நம்ம ஏற்கனவே தண்ணி கொதிக்க வைக்கும் போது சர்க்கரையும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கிறதுனாலே அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் வெல்லமோட அந்த டேஸ்ட் வரும்போது இப்படி நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மெத்தட் தான். ஆனால் நான் செய்ய போகிறது இன்றைக்கி வேறு மெத்தட் தான். இதை நாம் எப்போவுமே எப்படி கொழுக்கட்டை செய்கிறோமோ அந்த மாதிரி செஞ்சிடுறது ஈஸி. அதுவும் இல்லாமல் நம்ம எப்போவுமே எப்படி செய்வோம் அந்த மாதிரி டக்குன்னு நீங்கள் செஞ்சு வச்சுருவீங்க. நான் இதில் ஒரு சின்ன டிப்ஸ்க்காக தான் இது ரெண்டுத்தையும் வந்து செஞ்சேன். என்னென்னா அந்த மேலே அந்த வெல்லம் தண்ணி வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த தேங்காய் துருவல் ப்ளஸ் வெல்லம் கலந்த இந்த மிக்சிங்கை அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ரவையோட மிக்சிங்கில் போட்டு ஒரு கலக்கு கலக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தெரியுதுங்களா ஏன் வெல்லம் அதிகமாக வச்சுருந்தேன்னு சொல்லி. இப்படி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்படி நல்லா பிசைஞ்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதுக்கப்புறமா இதை நம்ம கையில் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கணும். பாருங்கள், கரண்ட் அடுப்பில் வச்சாலே இதான் டக்குன்னு வந்து சூடாக ஆரம்பிச்சிடும் பாத்திரம். அதனால நம்ம கொஞ்சம் கம்மியான தீயிலே வச்சு பண்ணணும். ஒரு சில டைமில் வந்து நமக்கு கரண்ட் அடுப்பில் சமைக்கும் போது இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வரும். அடியில் வந்து பாத்திரம் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பக்கம் போய் அந்த பக்கம் அனல் வந்த மாதிரி ஆகிடும். அதனால வந்து க கரண்ட் அடுப்பில் அந்தளவுக்கு எனக்கு கம்ஃபர்டபுள் இருக்காது. நான் எப்போவுமே கேஸில் தான் மோஸ்ட்லி சமைப்பேன். அப்பப்போ வந்து அடுப்புலேயும் வந்து சமைச்சிப்பேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி அப்படியே இதில் வச்சுருங்க. இதை வச்சுட்டு சின்ன சின்னதாகவும் செய்யலாம், பெருசு பெருசாகவும் செய்யலாம். இதை வந்து கோயின்டா பிட்டா அப்படின்னு சொல்லி ஒடியாவில் இதோட பேர் சொல்லுவாங்க.
கோயிட்டான்னா இந்த மாதிரி தே தேங்காய் துருவல், வெல்லம், இந்த மிக்சிங் எல்லாம் சேர்த்து இந்த மாவோடது ஒன்றா சேர்த்து கலந்து செய்கிறது. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக எல்லாத்தையும் உருட்டிட்டு நம்ம இதை அப்படியே இந்த பாத்திரத்தில் வைக்கலாம். இதில் இடம் பத்தலை, ஏன்னா பெருசு பெருசாக செஞ்சுட்டதால நாலு இட்லி பானால இட்லி தான் நாலு தான் வருது. அதனால் நான் இப்போ வந்து அப்படியே இதை வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் கொண்டு வரேன். அதுக்குள்ளே பசங்க வந்து நாங்கள் தான் செய்வோம் நாங்கள் தான் செய்வோம், இது பண்ணுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி அவங்களும் கொஞ்சம் விளையாடட்டுமேனு சொல்லிட்டு கையை நல்லா கழுவிட்டு வந்து பண்ண சொன்னால் அவங்களும் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி வச்சாங்க. நானும் இதை மேலேக்குள்ளே இன்னொரு பாத்திரம் வச்சு அதில் வந்து நான் இதை எல்லாத்தையும் வந்து அடுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு எல்லாத்தையும் அடுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை மூடி லாஸ்ட்டு ஃப்ளேமில், அதாவது நம்ம இட்லி வேக வைப்போது எப்படி வேக வைப்போம் அதே மாதிரி தான். ஆனால் இட்லி வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் வைக்கிறோம் அப்படின்னா இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வைக்கணும். அப்போ வந்து நமக்கு ஃபுல்லாக வெந்துடும். ஏன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் நம்ம பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால தான் இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படியே மூடி போட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுங்க. இந்த மாதிரி இருந்தது. ஆனால் எடுத்து உடனே சாப்பிட்டோம்னா நமக்கு தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வச்சிடணும். இது ஆறுன பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கே. அதோட சாப்பிட்டா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்தது. பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எங்கள் பசங்களுக்கு மோஸ்ட்லி வந்து இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்ச ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து சமைப்பேன். அவங்க அந்த மாதிரியும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம இப்போவே அதை பழக்கம் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஆயிலி ஃபுட் சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சுன்னா அதையே சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வயிறு பிரச்சனை வரும், கேஸ் ப்ராப்ளம் வரும். அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நான் வீட்டில் நிறைய சமைப்பேன். ஹஸ்பண்டும் கூட இந்த மாதிரி ஆயில் ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக அவாய்ட் பண்ணுவாங்க. பசங்க வந்து அதை ஆயிலில் சாப்பிட்டு பழக்கம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்றதுனால இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் மோஸ்ட்லி சமைப்போம். இப்போ இப்போ அடியில் இருக்க இந்த ஸ்வீட்டு இது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த பூரணம் வச்சும் பிட்டு அதுவும் பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக மேலேயும் நல்லா வெள்ளமாக இருக்குது. அப்பா செம்ம சூடாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.